பா என்னப்பா அது? எனக்கு என்னடா தெரியும்? உன் பொண்டாட்டி உன் கூட வரா, என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க? கூட்டிட்டு போ, ஜமாய் ஜாலியா என்ஜாய் பண்ணு. அட நீங்க வேறப்பா. இவ இதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனையை கொண்டு வர போறாளோ தெரியலையே.
அத்தா
ஆ
கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம்.
சரிங்க மாமா, எனக்கும் சாப்பாடு வேண்டாம், நானும் அவங்க வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
அத்தா என்ன பார்த்துக்கிட்டே நிற்கிறீங்க, வாங்க சீக்கிரம் போகலாம்.
அப்பா நாங்கள் போயிட்டு வரோம். அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் சொல்றது. நாங்கள் போயிட்டு வரோம். ஜோடி பொறுத்தா அம்சமா இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஏதோ கீதா புரிஞ்சுக்கிட்டு முரளி கூட நல்லபடியா சந்தோஷமா வாழ்ந்தா அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளோ பெரிய மாட்டம் வந்தது பெருசு. எனக்கு தெரிஞ்சு கீதா கூடிய சீக்கிரம் முரளி ஏத்துப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எங்கே போறாவ? உங்களைத்தான்.
என்ன இப்போ உனக்கு பிரச்சனை?
எங்கே போகிறாங்கன்னு கேட்டேன்.
அவங்க எங்க போனா உனக்கு என்னடி?
இதை பாரு, சும்மா வாடி பொடின்லாம் பேசிக்கிட்டு இருந்த பாரு, அவ்வளோதான்.
ஓ மேடம், அப்புறம் எப்படி கூப்பிடுறதா? கஸ்தூரின்னு கூப்பிடக்கூடாது, வாடி பொடின்னு கூப்பிடக்கூடாது. அப்போ உங்களை மேடம் மேடம்னு கூப்பிடணுமா?
இங்கே பாரியா, நான் என்ன கேட்டேன், நீ என்ன பதில் சொல்லிக்கிட்டு இருக்க? அவங்க எங்கே போகிறாங்கன்னு கேட்டேன், அதுக்கு என்ன பதிலை காணோம்.
அவங்க எங்க போனா உனக்கு என்ன?
அது எப்படி வீட்டில் நான் ஒருத்தி இருக்கேன், பெரிய மனுஷி, என்கிட்ட சொல்லாமல் அவ பாட்டுக்கு கிளம்பி போறா?
இல்ல எனக்கு ஒண்ணு புரியல.
என்ன
அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம கேட்காம அவங்க அப்பா அவங்க அம்மா கிட்ட நீ வந்து நகை பணம்லாம் கேட்பியான். ஆனா அவ மட்டும் உன்கிட்ட வந்து சொல்லிட்டு போகணுமா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. நான் ஒன்றும் அவளை வேலை செய்யறதுக்காகலாம் கூப்பிடல. ஆஃபீஸ் போவாளே, என்னென்னமோ கிளம்பிட்டு அவள் பாட்டுக்கு வெளியே போறாளே, அதனால கேட்டேன்.
அப்பப்பப்பா என்ன அக்கறை மருமக மேல.
ஏன் எனக்கு இருக்கக்கூடாதா?
இதுக்கு பேரு அக்கறை கிடையாது, அவங்க எங்க போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆர்வம்.
ஏதோ ஒன்று வீட்டில் இருக்கவங்கள்ட்ட சொல்லிட்டு போனா தானே நல்லது. இதே மாதிரியே போய்கிட்டே இருந்தானா நாளைக்கு அவளுக்கு தான் நஷ்டம். பெரியவங்க யாராக இருந்தால் மதிக்காமல் இப்படியே தான் போவா. எனக்கு என்ன வந்துச்சு?
பாருடா, மேடம் ரொம்ப நல்லவங்க. கல்யாணம் புதுசுல கீதா என்ன பண்றாங்கிறதுக்கான அக்கறை ரொம்ப பெருசா இருக்கே. அப்படியே கொஞ்சம் பிளாஷ்பேக் திருப்பி பாருங்க. நீங்க கல்யாணம் ஆன புதுசுல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போனீங்களா? இல்ல எங்க அப்பா கிட்டயாவது சொல்லிட்டு போனீங்களா? அதையும் மீறி எங்க அம்மா வந்து கேட்டா உன்கிட்ட நான் எதுக்கடி சொல்லணும், போடி உன் வேலையை பார்த்துட்டு அப்படின்னு நீங்க சொன்னீங்க மேடம். இப்ப நீங்க என்ன உங்களுக்கு தகுதி இருக்குன்னு உங்க மருமகளை நீங்க வந்து அடக்க வந்துட்டீங்க.
நீங்கள் ஒருத்தன் போதும் அவள் என்னை மதிக்காமல் இருக்கிறதுக்கு.
அப்பா சாமி, நான் தான் உன் மரியாதையை கெடுக்கிறேன்னா அது அவங்க அவங்க நடந்துக்கிற முறையில இருக்கு. சும்மா பழிய தூக்கி ஏன் மேல போடாத.
அப்பப்பப்பா, இப்போ நான் என்ன பெருசாக கேட்டுட்டேன்? இவ்வளோ பெரிய விளக்கம். அவங்க எங்கே போகிறாங்க அவ்வளோதான், அதுக்கு இவ்வளோ பேச்சு தேவையா?
ஹலோ மேடம், நீங்க இவ்வளவு பேசல, அதே மாதிரிதான் அடுத்தவங்க பேசுறதையும் கேட்டுதான் ஆகணும்.
உன்கிட்ட வந்து கேட்டேன் பாரு, இதுக்கு பேசாம முரளியும் கீதாவையும் கேட்டிருந்தாலே அவங்களே சொல்லியிருப்பாங்க.
அப்ப போய் கேட்டுக்க வேண்டியதானே, எதுக்கு என்கிட்ட வந்து கேக்குற?
ம், தேவையில்லாம தான்.
உனக்கு தேவை இருக்கோ இல்லையோ, இப்ப எனக்கு வேலை இருக்கு. உனக்கு தெரிஞ்சுக்கணும்னா போறவங்களை கூப்பிட்டு வச்சு கேளு. முரளி இன்னும் 4 பேச்சு பேசுவான், அதையும் வாங்கிக்கிட்டு வந்துரு. என்ன?
வர வர இந்த வீட்டில் எனக்கு மதிப்பே இல்லாம போச்சு. எவ்வளோ கம்பீரமா இருந்தேன், இவ வந்ததுக்கு அப்புறம் தான் என்னோட மரியாதை எல்லாம் குறைஞ்சிருச்சு. என்ன பேச்சு பேசுறா, என்னமோ இவ பெரிய ஒழுங்கு மாதிரி. இருக்கட்டும் இருக்கட்டும், என்னைக்காவது ஒரு நாள் மாட்டுவாள். அப்ப அப்பனும் மகனும் என்கிட்ட தானே வரணும். அப்ப வச்சுக்கிறேன் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு. எப்பா, இவளெல்லாம் என்னைக்கு நம்ப கூடாது. என்னமா நடிச்சு தான் புருஷனை கைக்குள்ளார போட்டு வச்சுக்கிட்டா. இவளுக்கு இன்னைக்கு இருக்கு. அடியே ராஜு. ஆ சொல்லுங்க அத்தை. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க உள்ளார? ஆ வேற என்ன பண்ணுவாங்க, சமைச்சிக்கிட்டு இருக்கேன். சமைச்சிக்கிட்டு இருக்கியா? என்ன சமையல்? ஆ பருப்பு உருண்டை குழம்பு அத்தை. ஓஹோ, உன் புருஷனுக்கு பிடிக்கும்னு பருப்பு உருண்டை குழம்பு வடையும் போட போறியா? ஆ ஆமாத்தா, அவர் தான் கேட்டாரு. சரி சரி, சீக்கிரமா சமையலை முடிச்சுட்டு அந்த சைடெலாம் குப்பையா இருக்கு, அதெல்லாம் கூட்டி தள்ளு. ஆ சரிங்க அத்தை. என்ன என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு அங்கிட்டு கூட்டி இங்கிட்டு கூட்டுன்னு ரொம்ப வேலை வாங்குதே, என்ன ஏதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். உன் புருஷனுக்கு பிடிக்குமேன்னு பருப்பு உருண்டை குழம்பு வைக்கிறியோ? வையி வையி, நல்லா வையி. பருப்பு உருண்டை குழம்பு இன்னையோட லாஸ்ட் ஆயிடும். இதுக்கப்புறம் அவன் உன்கிட்ட சாப்பாடே கேட்காத மாதிரி நான் பண்ணி விடுறேனா இல்லையான்னு பாருடி. எங்க ராசு, நானே தேனுக்கு ஃபோன் அடித்தேன், பக்கத்தில் வந்துட்டாளாங்க.
சரி.
நான் போய் வளகாப்புக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன். தேவி தேனு எல்லாரும் வந்தாங்கன்னா ஒரு குரல் கொடுக்குறீங்களா?
ஆ சரி ரத்னம், நீ போய் பாரு, நான் இங்கனே தானே உட்காந்துருக்கேன். வந்தாங்கன்னா உன்னை கூப்பிட்றேன் என்ன?
ஆ சரிங்க.
ஆமாம், கையில் ரெடி ஆயிட்டாளா?
<laughs> ரெடி ஆகிட்டே இருக்கா. நம்ம ஜீவா ரூமில் தான் ஜீவா தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா.
அப்படியா?
ஆமாம் ஆமாம். சரிங்க, உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்தேன்னா அந்த வேலையை மறந்துடுவேன். சரி நான் போய் பார்க்குறேன். நீங்கள் எல்லாரும் வந்தாங்கன்னா ஒரு குரல் கொடுங்க, சரியா?
ஆ சரி ரத்னம், பார்த்து போ. எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வா. என்ன பண்றது, அப்பையிலேருந்தே அப்படியே பழகிட்டா.
அப்பா.
வாமா, வாங்க வாங்க. தேவி, தேனு.
அண்ணே நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கேன். பரவாயில்ல, உன் பொண்ணு வளகாப்புக்காவது அண்ணன் வீட்டை தேடி வந்தியே.
என்னண்ணே?
ஆமாம், கல்யாணம் சொன்னேன் வரல, அப்புறமா தாலி பிரித்து கோக்கிறதுக்கும் வரல. அதான் இதுக்கும் வராமல் இருந்துருவியோன்னு நினச்சேன்.
அது எப்படி நீ என் பொண்ணு வளகாப்புக்கு வராமல் இருப்பேனா?
சரி, உன் மாப்பிள்ளை எங்க?
அவரும் தீபக்கும் காரை பார்க் பண்ண போயிருக்காங்க.
ஓ அப்படியா, ரெண்டு பேரும் அப்போ வந்திருக்கீய.
ஆமாண்ணே. அண்ணே நல்லா இருக்கீங்களா?
வாமா பூரணி, நல்லா இருக்கியாம்மா?
ஆ நல்லா இருக்கேனே. பாத்தீங்களா, கயல் வளகாப்புக்கு என்னை கூப்பிடவே இல்லை. கல்யாணத்தில் பார்த்ததோட சரி.
சாரிம்மா, நீ சிங்கப்பூர்ல இருந்ததுனால கூப்பிடலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். திடீர்னு கூப்பிட்டா நீ வர முடியுமோ என்னமோன்னு தாம்மா கூப்பிடல. தப்பா எதுவும் எடுத்துக்கிறாத.
சே சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. அம்மா மைனி எங்கே போயிட்டாங்க?
நீங்க வந்தவொடனே கூப்பிட சொன்னா தான் கூப்பிடுறேன்.
நீங்கள் எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு, நாங்களே போய் பார்த்துட்டு வந்துடுறோம்.
அப்ப சரி, போய் பார்த்துருவாங்க.
அக்கா தேவி அக்கா வா, போய் மைனியை பார்த்துட்டு வருவோம். ம்.
வாத்தேன்னு எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா.
உன் வாய் தான் சொல்லுது நல்லா இருக்கேன்னு, ஆனா நீ என்னமோ டல்லா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதே.
ஆ அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு என்ன குறைச்சல், என் மாமா என்னைய நல்லா பார்த்துக்கிறாரு. அப்பா கையில் எங்கே இருக்கா?
இப்போதான் உங்க அம்மாட்ட கேட்டேன், கயல் ஜீவா ரூம்ல இருக்காளாம்.
ஆ சரிப்பா, நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிம்மா. என்னாச்சு இவளுக்கு? கூப்பிட்டாலும் வரமாட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னா, இப்போ என்னடானா தானே வந்து ரெடி ஆகி கிளம்பலாமா அப்படி இப்படின்னு சொல்றா. ஒரு நேரம் நல்லா இருக்கா, ஒரு நேரம் நல்லா இல்லை. எதை நம்புறது ஒன்றும் புரியலையே.
அத்தா
ஆ
வண்டி எடுங்க, கிளம்பலாம்.
ஆ இதோ எடுக்கிறேன்.
அப்புறம் அத்தா.
ஆ சொல்லு கீதா.
எனக்கு போகிற வழியில் பூ வாங்கி தரீங்களா?
பூவா?
ஆ ஆமாம்.
என்னடா அது அதிசயமா பூவெல்லாம் கேட்குறா?
அத்தான் உங்களை தான்.
என்ன கீதா?
எனக்கு பூ வாங்கி தரீங்களான்னு கேட்டேன்.
ஆ அதுக்கு என்ன, வாங்கி தந்துட்டா போச்சு. என்ன இது உண்மையா பொய்யா இல்லை நம்ம கனவா இருக்குமோ? எங்க நம்மளே கிள்ளி பார்ப்போம். ஆ வலிக்குதே. அப்ப இது கனவு இல்லை, நிஜம்தான். இப்போ உண்மையாலுமே கீதா நம்ம கூட தான் வராளா? எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
அத்தான் சீக்கிரம் வாங்க கிளம்புவோம்.
என்ன கீதா? ஆ சரி கீதா. இதே மாதிரி எனக்கு நீ என் கூட சந்தோஷமா இருந்தீன்னா அதுவே போதும். ஆனா இது எவ்வளவு தூரத்துக்கு நிலைக்கும்னு எனக்கு தெரியல கீதா. இப்படியே உன் கூட போய்கிட்டே இருக்கலாம் போல தோணுது.
எனக்காக நீங்கள் எவ்வளோ விட்டு கொடுத்துருக்கீங்க அத்தா. உங்களை நான் புரிஞ்சுக்காமே போயிட்டேன். எங்கள் அப்பா நகையை காணா போட்டதை கூட நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கீங்க. அதுவே நானாக இருந்தா எத்தனை வாட்டி நானே சொல்லி காட்டியிருப்பேன் தெரியுமா? ஆனால் நீங்கள் ஒரு வாட்டி கூட என்கிட்ட அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் சொல்லி காட்டலை. அப்போவே உங்களை எனக்கு பாதி பிடிச்சிருச்சு. எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் நீங்கள் நிறைய பண்ணியிருக்கீங்க அத்தான். அது ஒன்று ஒன்றா நினைக்கும் போது தான் எனக்கு தெரியுது என் மேலே எவ்வளோ அன்பாக இருக்கீங்கன்னு. அத்தான் அத்தான் இதோ அங்கே வைக்கிறாங்க பாருங்க, முன்னாடி நம்ம வாங்கினோம்ல அதே பூக்கடை, அங்கேயே பூ வாங்கிடலாம்.
ஆ ஆ ஆமா கீதா. ஆ சரி கீதா.
அக்கா எல்லாம் முடிஞ்சிருச்சு. என்ன ஜீவா, அப்போ மேக்கப்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிற? இப்போ நான் என் ரூமுக்கு போகலாமா? ஆ எல்லா மேக்கப்பும் முடிஞ்சிருச்சு, இப்போ நீங்கள் ரூமுக்கு போகலாம். <laughs> ரொம்ப thanks Jeeva. ஆ சரிங்கக்கா. கையிலே ஆ வா தேனு. வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா? ஆ நான் நல்லா இருக்கேன் ஜீவா. ஆ பார்த்து எந்திரி கையில. ஏன் ஜீவா, நீங்கள் தான் மேக்கப் போட்டு விட்டீங்களா? ஆமாம் தேனக்கா. ஏன் நல்லா இல்லையா? நல்லா இருக்கு, அதனால தான் கேட்டேன். கல்யாணத்தப்ப கையில் இருந்த மாதிரி பார்த்தது, இப்போ வளகாப்புக்கு. இன்னும் நம்ம ரெண்டு பேர் தான் பாக்கி. கூடிய சீக்கிரம் நம்மளும் குட் நியூஸை சொல்லிட வேண்டியதுதான். ஆ தேனு, அம்மா அப்பா எல்லாரும் வந்திருக்காங்களா? ஆ, எல்லாரும் வந்திருக்காங்க கையில. எங்க அம்மாவை காணோம்? அத்தையா எங்க அம்மா கூட பேசிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். என்னடி? பூர்ணிமா அத்தை ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. என்ன பூர்ணிமா சித்தியா? ஆமா கையில, மேரேஜ் அப்ப பார்த்தது, அதுக்கப்புறம் இப்பதான் பார்க்க போறேன். எப்படி இருக்காங்க? அப்படியே தான் இருக்காங்களா இல்ல குண்டாயிட்டாங்களா? அப்படியே தான் இருக்காங்க கையில. சரி வா, நம்ம போய் பார்க்க போவோம். ஆ சரி. இந்த தடிமாடு எங்கே போனா? புடவை கட்டும்போது கீழே மடிப்பு ஒழுங்கா வராது, அதை எடுத்து கொடுக்கணும் வாடான்னு கூப்பிட்டுருந்தா இந்தா வரேன் அந்தா வரேன் என்ன வரக்கானா? இவனை வரட்டும் இன்னைக்கு வச்சுக்கிறேன். இதோ எரும மாடு வருது.
என்னாச்சு செல்லம், ஏன் இவ்வளோ சிரிப்போட இருக்கீங்க?
ஏன் சொல்ல மாட்டேன்? உன்னைய கல்யாணம் பண்ண பாரு, என்ன சொல்லணும்?
ஆமா தங்கம் சாரியெல்லாம் கட்டியிருக்கீங்க.
டேய் வந்தேன் விளக்கமாறு பிஞ்சு போயிரும் பார்த்துக்கோ.
ஏண்டி
நான் காலையில் உன்கிட்ட என்னடா சொன்னேன்?
என்ன சொன்ன?
எனக்கு ஒழுங்கா கீழே மடிப்பு வராது, நீ தான் எடுத்து ஒன்றுன்னு சொன்னேனா இல்லையா?
ஓ ஆமால, மறந்துட்டேன்டி.
பல்ல பேத்துருவேன். சாப்பிட மறந்தியா? தண்ணி குடிக்க மறந்தியா?
இல்லை.
அது எப்படி நான் சொல்றது மட்டும் உனக்கு மறந்து மறந்து போகும்?
இப்போ என்ன உனக்கு சாரி கீழே மடிப்பு வச்சு விடணும் அவ்வளோதானே?
நீ ஒரு ஆணியும் பிடுங்க வேணாம், நானே எல்லாம் பார்த்துட்டேன்.
ஓ அப்போ நான் இங்கே தேவையில்லையா? நானா வந்து தான் மாட்டிக்கிட்டேனோ?
கூமுட்டை கூமுட்டை.
என்னடி எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்க?
வேற என்னடா பண்ண சொல்ற? வெளியில கூட்டிட்டு போய் ஏதாவது பேசுடானா இன்னொரு பொண்ணுக்கிட்ட ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்க. சரி போனா போதுன்னு விட்டா இன்னைக்கு இப்படி பண்ணி வச்சிருக்க. சரி நீ தான் சொதப்பிட்ட, நான் தான் கோவமா இருக்கேல்ல, சமாதானம்லாம் படுத்த மாட்டியா நீ? நீ உன் பாட்டுக்கு போயிட்டே இருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க?
புரிஞ்சு போச்சு.
என்ன
உனக்கு சாரி ஃபிளேட்ஸு எடுத்து வைக்க தெரியல, அதனால நீ என்னை மடிப்பு வச்சுட்டு கூப்பிடு, வெளியில வேலை இருக்கு, சரியா?
கஷ்டம்டா சாமி.
ம் ம்
டேய்
என்னடி
வந்தேன்னு வச்சுக்கோ,
என்னன்னு டைரக்டா சொன்னா தானே புரியும்.
சரியான டியூப்லைட்டு சாரி ஃப்ளீட்ஸ் வைக்க தெரியலன்னு நீ ஏன் சொல்ற?
அதான் நீ வச்சுட்டு கூப்பிடுங்கிறேன்ல.
உன்னைய இப்போ எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரியல.
என்ன தாண்டி உன் பிரச்சனை?
கூமுட்டை கூமுட்டை. சாரி மடிப்பு வைக்க தெரியலனா நீ தான் வச்சு விடணும்னு அர்த்தம்.
நான் வைக்கணுமா?
என்ன பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிட்டுமா?
ஓ அவர் ஐடி ஃபீல்டில் இருக்காரு, அவருக்கு இதெல்லாமா வைக்க தெரியும்?
அப்பா சாமி, நீ எனக்காக எதுவும் பண்ண வேணாம், நீ கிளம்பு.
என்னடி வந்தா விரட்டுற, போனானா திரும்பி கூப்பிடுற, இப்போ என்னதான் பிரச்சனை?
நான் உன்னைய போய் கல்யாணம் பண்ணேன் பாரு, அதுதான் பிரச்சனை. சரியான ரொமான்ஸ் தெரியாத ஆளு.
அதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும்.
என்ன?
நீ இப்போ உன் மனசுக்குள்ளார சொன்னியே ரொமான்ஸ் பண்ண தெரியாத ஆளுன்னு,
நான் என்ன சொன்னேன்? ஓ, அப்போ உன் காதில் கேட்டுருச்சா?
எல்லாம் நல்லா கேட்குது. நீ எதுக்காக கூப்பிட்ட, என்ன ஏதுன்னு விவரம் எனக்கு நல்லாவே தெரியும். என் செல்லத்தை பற்றி எனக்கு தெரியாதா என்ன?
அப்போ வேணுக்குனே தெரிஞ்சுக்கிட்டு தான் என்கிட்ட வம்பிழுத்துருக்க.
ஆமாம், சும்மா உன்னை டீஸ் பண்ணி பார்க்கலாமேன்னு பண்ணேன்.
ஃப்ராடு.
மனசுல என்ன ஆகாயம் தினம்
ஏய், இப்போ எதுக்கு நீ என் பக்கத்தில் வர?
நீ தான் வரணும்னு சொல்லி ஆசைப்பட்ட, அப்புறம் வந்தா ஏன் வரேன்னு கேட்குற?
தினம் அது புதி போடும் ரகசியத்தை யாரு அறிஞ்சா, அதிசயத்தை யாரு
அப்படிதான் கேட்பேன், நீ வந்துட்டே தான் இருக்கணும்.
ம்.
புரிஞ்சா? ஆலம் விழுதிலே ஊஞ்சல் ஆடும் கிளியெல்லாம் மூடும் செரகிலே மெல்ல பேசும் கதையெல்லாம் தாலாட்டு கேட்டிடாமலே.
ஏய் பொண்டாட்டி, இப்போ ஓகேவா?
என்ன? ம்.
இதுக்கு தானே என்னை கூப்பிட்ட?
சி போடா.
எதா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிறத பார்ப்போமா?
ம்.
மா பூ வேணுமா பூவே? இன்னைக்கு நல்ல முகூர்த்த நாள்னு சொன்னாங்க. இன்னும் ஒரு கஸ்டமர் கூட போவாங்களே. இப்படியே காக்கான்னு இந்த வெயில கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. அச்சோ, என்ன எம்புட்டு தூரம் தான் கத்தணும்னு தெரியல. பேசாம டேப்ரி கடை கொண்டு வந்து வச்சிடணும். மா பூ வேணுங்களா?
அக்கா.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நாங்கள் நல்லா இருக்கோம்க்கா.
உங்க கையால வியாபாரம் பண்ணி இப்ப பூ கடை நல்லா ஓஹோன்னு போயிட்டு இருக்கு.
அப்படிங்களாக்கா?
அப்புறம் என்ன இந்த சைடு?
உங்ககிட்ட பூ வாங்கிட்டு போலான்னு வந்தோம்.
என்னனே அக்கா சந்தோஷமா இருக்காங்க. அக்காவுக்கு பூ வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்திட்டீங்களோ?
ஆமாக்கா, நீங்கள் மல்லிகைப்பூவா ஒரு 2 முழம் கொடுங்க.
ஆ சரிம்மா. என் கையால பூ வாங்குறவங்க சண்டை போட்டா கூட சேர்ந்துருவாங்க போல. 2 முழம் என்ன, உனக்காக நான் 3 முழமே தரேன்.
ஆ சரிங்கக்கா.
இந்தாங்கண்ணே நீங்க கேட்ட பூ.
ஆ சரிங்கக்கா. கீதா, இந்தா பூ.
ம்.
என்ன?
இல்லை, எனக்கு வேண்டாம்.
என்ன பூ இவ தானே கேட்டா, இப்போ என்ன வேணான்னு சொல்றா? கீதா, நீ தானே பூ வேணும்னு கேட்ட, அப்புறம் இப்போ வேணான்னு சொல்ற?
ஆமாம், என் கையில் கொடுக்க வேண்டாம், நீங்களே.
பின்ன?
கண்ணை கொஞ்சம் திறந்தே
நெசமாவா?
ம்.
கண்களுக்குள் விழுந்தா எனது விழிகளை மூடிக்கொண்டே சின்னஞ்சிறு கண்களில் உன்னை சிறை எடுத்தே. மெல்லிசையே என் இதயத்தின்
நல்லா இருக்கா?
ம்.
மெல்லிசையே, என் உறவுக்கு நீ இசையே.
அம்சமா இருக்குனே. நான் பூ கொடுத்து யாராவது நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்களா? ஜோடி பொருத்தம் இன்னைக்கு தான் அம்சமா இருக்கு.
தொலைவுகள் நீண்டாலும் தொலைவது முகம்தானே, நினைவுகள் நீங்காமல் என் நெஞ்சில் உன்னை காப்பேனே. நீயும் நானும் வானும் மண்ணும் போலவே.